உங்களோட தீபாவளி பலகார லிஸ்ட்டில் இந்த ஹெல்த்தியான, கிறிஸ்பியான, டேஸ்டியான பட்டன் தட்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்புவை நல்லா கழுவிட்டு ஒன் is to two ரேஷியோவில் தண்ணி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இதை நல்லா மசிச்சு விட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக பெருங்காயத்தூள், ஓமம் அரை ஸ்பூன், அதோட வறுத்து ஒன்றுக்கு ரெண்டாக இடித்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவுமே எனக்கு தேவைப்படல, நான் அப்படியே பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து விட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி உருட்டி எடுத்துடலாங்க. நெய் தடவினா பட்டர் ஷீட்டில் இந்த உருண்டைகளை வச்சுட்டு அந்த கவரை மடக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு இப்படி லைட்டாக அழுத்தி விட்டோம்னா போதுங்க. இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் அடுப்பை மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டு தட்டி வச்சுக்கிட்டு அந்த தட்டைகளை நாலு நாளாக போட்டு ரெண்டு சைடும் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துட்டோம்னா நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான பட்டன் தட்டை ரெடி. இது ஆற ஆற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறினதும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.